மறைந்த மாமனிதராய் வாழ்ந்த சகோதரர் ஜீவானந்தம் ஐயா அவர்கள் தங்களுடைய பிரசங்க ஊழியத்தின் பின்பகுதியிலே அவர்களாய் நிறைய பாட்டு எழுதினார்கள். மெட்டு போட்டு நிறைய பாடல்கள் எழுதினார்கள். பலருடைய பாடல்களையும் அவர்கள் எடுத்து பாடுவார்கள். அந்த பாடல்கள் எல்லாம் நாட்டுப்புற படைப்புகளாக இருக்கும். பைபிள் ஆண்டவருடைய வேதத்தில் சொல்லப்பட்ட வசனத்தின் அடிப்படையிலே நிறைய பாடல்கள், கீர்த்தனை பாடல்கள், பாமாலை பாடல்கள், கன்வென்ஷனல் பாடல்கள் நம்ம பாடுகிறோம். ஐயா அவர்கள் சொல்லுவாங்க, இதெல்லாம் நியாயமான பாடல்கள். எது? பாமாலை, கீர்த்தனை, கன்வென்ஷன் பாடல். இவரா மெட்டு போட்டு பாடுகிற பாடல் அநியாயமான பாடல்கள் என்பார். ஒவ்வொரு நாள் கன்வென்ஷன் ஆரம்பத்திலும் சில பாடல்களை பாடுவார்கள். மறுநாள் வந்து கூட்டத்தை பார்த்து கேட்பார், நியாயமான பாடல் பாடணுமா அநியாயமான பாடல் பாடணுமா? ஜனங்கள் அவ்வளோ பேரும் அந்த அநியாயமான பாடல்கள் தான் வேணும்பாங்க. ஒரு நகைச்சுவையாய் அவர் அப்படி சொல்லுவார். அதுவும் நியாயமான பாடல்கள் தான். அப்போ அவர் ஒரு வார்த்தையை சொல்லுவார், வர வர நாடே அநியாயமாக போயிடுச்சியா அப்படின்னு. இந்த உலகமே அநீதியின் மேலே தான் பிரியப்படுறாங்களே ஒழிய நீதியின் மேலே பிரியப்படுறவங்கள பார்க்க முடியல. காலையில் ஆண்டவர் உங்களுக்கு எனக்கும் ஒரு அருமையான ஆலோசனை சொல்லுகிறார். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார். இந்த உலகத்தில் வாழும் பொழுது திருப்தியோடு வாழ்கிற வாழ்க்கை எவ்வளவு பெரிய செல்வம் தெரியுமா? நிறைய பணம் வச்சிருக்கிறவங்க பணக்காரங்கல்ல, யார் திருப்தியா வாழ்றாங்களோ அவன் தான் பெரிய செல்வந்தர். திருப்தியான வாழ்க்கை என்பது பெரிய கடவுள் தருகிற கொடை, கிருபை. பெரிய பெரிய பணக்காரர்கள் தூக்கம் இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள், நிம்மதி இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். தேசத்து ஆட்சி செய்கிறவர்கள் கூட நிம்மதி இல்லாமல் தான் இருக்காங்க. நிம்மதியாய் தூங்கி எழும்புவதற்கு ஆட்கள் இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் திருப்தியா வாழணுமா, நிறைய பொருள் சம்பாதித்து வாழணுமா? நிறைய பொருள் சம்பாதித்து வாழணும்னு வருகிற யாரா இருந்தாலும் அவர்கள் துன்பப்படுகிறார்கள், பிரச்சனையோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் ஆண்டவர் நமக்கு தருகிற உண்மையான வார்த்தை என்ன தெரியுமா? நீதியின் மேல் ஆர்வம் உள்ளவர்களாயிருங்கள், நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்களாயிருங்கள். பசி தாகம் எவ்வளவு ஒரு உணர்வை நமக்குள் தூண்டுகிறது. பசி தாகம், அதுக்கு முன்னால் எதுவும் நிற்க முடியாது. அதை மாதிரி நீதியின் மேலே அவ்வளவு ஆசையாய் ஆர்வமாய் நீங்கள் இருங்கள். நீதியை செய்யணும். ஏன்னா இன்னைக்கு உலகமே அநீதியில தான் பிரியப்படுகிறார். அநீதியாக வாழ்கிறவனை உத்தமன்னு புகழ்றாங்க, துன்மார்க்கனை நீதிமான்கிறாங்க. நீதிமான வாழ தெரியாதவன், பிழைக்க தெரியாதவன் அப்படின்னு உதாசீனப்படுத்துகிறாங்க. இந்த உலகம் அப்படி இருக்கு. உலகமே அநீதியின் மேலே ஆசைப்படும் பொழுது ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்றார், நீங்கள் நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்களாக இருங்கள், அதீத ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கு. நீதி தான் எனக்கு பிடிக்கும், நீதி தான் செய்யணும், அநீதியின் மேலே நான் ஒரு நாளும் பிரியப்பட மாட்டேன், நீதி நியாயம் அதுதான் முக்கியம். அப்படி நீங்கள் வாழ்ந்து பாருங்களேன். காலையில் உங்களுடைய பணிகளுக்காய் நீங்கள் வெளியே சென்று அந்த நாள் முழுவதும் நீதியாய் நடந்து பார்த்துருங்க. சாயங்காலம் வந்து நீங்கள் ராத்திரி உங்கள் படுக்கையில் வந்து அமர்ந்து யோசித்து பாருங்கள், இன்றைக்கு நான் ஏதாவது அநீதி கேடு அல்லது நீதி கேடு ஏதாவது செய்திருக்கிறேனா? என்னையும் அறியாமல் அநீதியிலே பிரியப்பட்டிருக்கிறேனா? என் சகோதரன் அடிக்கப்படும் பொழுது ரசித்திருக்கிறேனா? அல்லது மற்றவர்களெல்லாம் புரணி பேசும் பொழுது அதை பார்த்து நானும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறேனா? அப்படிலாம் இல்லை, நான் நீதியின் மேல் இன்றைக்கு முழுவதும் ஆர்வமாக இருந்திருக்கிறேன் என்று சொல்வீர்களானால் நீங்கள் அன்றைக்கு திருப்தியாக இருப்பீங்க, மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. உலகம் தரக்கூடாத ஒரு சமாதானம் உங்களுக்குள்ள இருக்கும். ஏன்னா நீதியின் மேல் நீங்கள் ஆர்வமாக இருக்கிறீர்கள். ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்களை நீதியின் பாதையிலே நடத்தும்படி அப்படி சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து இந்த நாளை துவக்குவோம். ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.